எதுவரை தௌபா? ஒன்று, அவன் மரணிக்கும் வரை. இரண்டாவது, அவனுக்கு சூரியன் உலகத்தில் மேற்கிலிருந்து உதிக்கும் வரை தௌபாவின் வாசல் மூடப்படாது. ஆனால் யா அஹி, யா உக்தி, என் சகோதர சகோதரி, தௌபா செய்வதற்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பானா? யாருக்கு தெரியும் என் மரணம் எப்போது ஏற்படும் என்று? தொழுகையை விட்ட நிலையில், பாவங்களை சுமந்த நிலையில், குற்றங்களை சுமந்த நிலையில், அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்த நிலையில் நான் ஒருவேளை இறந்து விட்டால் தௌபா செய்யாமல், மா கர்ரக்க பிரப்பிக்கல் கரீம், அந்த கண்ணியமிக்கவனிடமிருந்து, சங்கைமிக்க ரப்பிடமிருந்து உங்களை திருப்புவது எது? நாளை மறுமையில் அவனை எதை எதோடு நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள்? அந்த கண்ணியமிக்கவனை எந்த பாவத்தோடு குற்றத்தை சுமந்த நிலையில் அல்லாஹ்வை பார்க்க போகிறீர்கள்? அந்த பாவத்திலிருந்து முழுவதுமாக விலகி அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக அணுகி இருந்தால் சுத்தமா சுத்தமான நிலையில் ரப்பை பார்ப்பீர்கள். தௌபா செய்யாமல் அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை கொடுத்திருந்தால் எந்த நிலையில் ரப்பை சந்திப்பீர்கள்? யாருக்கு முன்னால் அந்த பாவத்தை செய்கிறீர்கள்? அறிஞர்கள் சொல்லுவார்கள், பாவத்துடைய சிறுமையை பார்க்காதீர்கள், அந்த பாவத்தை யாருக்கு முன்னால் செய்கிறீர்கள் என்று பாருங்கள். துப் அல் ஆன், அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூச்சு வாய்ப்பது பாவத்திலிருந்து விலகுவதற்கு. அல்லாஹ்வை நோக்கி திரும்பி வாருங்கள். அல்லாஹ்வை நோக்கி திரும்பி வந்தால் நீங்கள் ஒரு முழம் வந்தால் ஒரு ஜான் வருகிறார், ஒரு ஜான் வந்தால் ஒரு முழம் வருகிறார், ஒரு முழம் வந்தால் இரண்டு கரம் அளவு, நடந்து வந்தால் விரைந்து வருகிறான். அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.